வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சூப்பரான ஒரு காலை டிஃபன் இல்லை இரவு டிஃபனுக்கு ஏற்ற ஒரு ரெசிபி தான் பன் தோசை. இந்த பன் தோசை ரெடி பண்ணுறதுக்கு 15 நிமிஷமே அதிகங்க. சட்டுன்னு சூப்பரான ஒரு அருமையான பன் தோசை ரெடி பண்ணி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். எதுக்குங்க நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மணிக்கணக்காக அரிசி அரைச்சி உளுந்தெல்லாம் ஊற வச்சுட்டு புளிக்க வச்சு செய்கிறதுக்கு இது ஒரு 10 நிமிஷத்துலேயே பன் தோசை சூப்பராக ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது 250 கிராம். இந்த ரவை வந்து நான் வறுக்கலை, நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதோட அரை கப் அளவுக்கு நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா புளிப்பான தயிராக இருந்தால் ரொம்ப மணம் நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அந்த கப்பிலே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் தயிருக்கு பதிலாக நீங்கள் வந்து மோர் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா, புளிப்பான மோராக இருந்ததுன்னா அது நீங்கள் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது கரெக்டான பக்குவமாக இருக்கும். நான் தயிர் சேர்த்துருக்கேன், நீங்கள் மோரும் கூட சேர்த்துட்டு வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஊறிட்டு நல்லா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து இந்த மாவை எடுத்து மிக்சி சாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிக்கிற போகிறோம். நீங்கள் முதைய வந்து நீங்கள் ரவை தயிர்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம்லன்னு கேட்பீங்க. அப்படி நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப நேரம் அரைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஊற வச்சுட்டு அரைச்சி பாருங்கள். ஒரு நிமிஷத்துலேயே நல்லா மையாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை நீங்கள் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. அதனால் வந்து நான் மிக்சி சாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து அப்படி இந்த மாவோட கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் மாவை அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது தோசை மாவுக்கும் இட்லி மாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு பக்குவம் கணக்காக இருக்கும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த தோசைக்கு நம்ம தாளிப்பு மாவில் தாளிப்பு கொடுக்குறதுக்காண்டி நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயை காய வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து 3/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இதை பொன்னிறமாக நீங்கள் வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூனு இஞ்சி துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க.
இப்போ அரை கப்பு அளவுக்கு நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடி பீஸாக நறுக்கிட்டு சேர்த்திங்கன்னா இந்த பன் தோசை வந்து நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேணாங்க, லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தும் வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு வந்து மாவில் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் வதக்கலுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் வதக்கி கொடுக்கும்போது வெங்காயம் சட்டுன்னு வதங்கிரும். அதே சமயம் வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கிறாதீங்க. ஒரு கண்ணாடி பக்குவம், அதாவது வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கொத்தமல்லி சேர்த்து 2 வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நீங்கள் 2 பேர் வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதோட நீங்கள் 1/4 கப் அளவுக்கு, அதாவது தேங்காய் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் நறுக்கிட்டு அதை சேர்த்துட்டு இந்த மாவோடு மிக்ஸ் பண்ணி பன் தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம அந்த தோசையை ஒரு வாய் பிச்சு சாப்பிடும்போது அந்த தேங்காவோடு சேர்த்து நீங்கள் அந்த தோசை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். நம்ம வதக்கி வச்சுருக்க மிக்ஸை எல்லாத்தையும் இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அப்போ நீங்கள் மாவு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, நம்ம வெங்காயம் வதக்குனது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து தாளிப்பு கரண்டியில் தான் இந்த தோசை ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் ஆப்பச்சட்டி இருந்தாலும் அதிலே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் 1/4 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் பரவலாக எண்ணெய் படுற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இந்த தாளிப்பு கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு அப்படியே சிம்லே நீங்கள் போட்டு ஒரு நிமிஷம் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஓரங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கரண்டியில் ஒட்டாமல் அந்த தோசை வரணுன்றக்காண்டி 1/4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் போல் சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க. அப்போ அடியில் நல்லா மொறு மொறுன்னு வெந்து நல்லா வந்திருக்கும். இப்போ ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. அப்படியே நீங்கள் வந்து தோசையை பெரட்டி போட்டுக்கோங்க. பெரட்டி போட்டுட்டு அதையும் அதே மாதிரி சிம்லேயே வச்சு நீங்கள் வேக வைக்கும்போது ரெண்டு பக்கமும் நல்லா வந்து அவுட்டர் லைன் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். அதே சமயம் உள்ளே நல்லா நம்மளுக்கு மாவு பூரா நல்லா பாஞ்சு மாதிரி வெந்து சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ஒவ்வொரு தோசையாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் எனக்கு மொத்தம் வந்து 6 பன் தோசை அளவுக்கு கிடச்சிச்சு. அப்போ 3 பேர் தாராளமாக சூப்பராக சாப்பிடலாம்.
இப்போ இந்த தோசையை வந்து நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்களா, வெளியிலலாம் நல்லா வந்து மொறு மொறுன்னு வெந்திருக்கு. அதே சமயம் உள்ளே வந்து நல்லா அப்படியே லேயர் லேயராக அப்படி வெந்திருக்கு பார்த்திங்களா. நீங்கள் சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் வெந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு பாஞ்ச் மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த தோசை. என்னங்க, காலை டிஃபனுக்கு இரவு டிஃபனுக்கு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி பன் தோசை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் சொல்கிறீங்களா? இந்த தோசையோட தக்காளி சட்னி சூப்பர் காம்பினேஷன். அதோட நீங்கள் தேவைக்குன்னா தேங்காய் சட்னியும் சேர்த்துட்டு இந்த தோசையை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இதே மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.